இனி நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிறிஸ்தவர்கள், அனைத்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லா சிறுபான்மையினரும் அவரோடு இருப்பார்கள். கடவுள் நம்மோடு இருப்பதைப் போல நாமும் அவரோடு இருக்கிறோம் என்பதை கர பலத்த கரவொலி எழுப்பி அவரோடு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்றும் அவர் நம்மோடு இருக்கிறார், இயேசு நம்மோடு இருப்பதைப் போல அவரும் நம்மோடு இருக்கிறார் என்று கூறி அமைகிறேன்.
சமுதாயத்தை கொச்சைப்படுத்தவர்களை கேள்வி கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்து சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டாக ஒன்றாக நில்லுங்கள். முருகனுக்காகவே நம்ம ஒன்னா நிக்கலீங்கன்னா யாருக்காக நம்ம ஒன்னா நிப்போம்னு யோசிங்க. ஏன் ஜாதிக்காரன் நிக்கிறான், பக்கத்து ஊருக்காரன் நிக்கிறான், இவங்க நிக்கிறான், அவங்க நிக்கிறான், ஓட்டு போடலாம். அப்படித்தான் மத்த மதம் பாக்குறாங்களாங்க. என் மதத்திற்கு யார் ஆதரவாக இருக்கின்றார் என்றுதான் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் ஓட்டு போடுறாங்க. ஆனா இந்து சமுதாயம் மட்டும்தான் பல பிரிவினைகள்ல நாமளே நமக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போறோம். அன்பு சொந்தங்களே, இந்த முறை ஒட்டாக திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணியை பொறுத்தவரை முருகர் மாநாடு நடத்தி காட்டிய பொழுது அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு பிக் பாக்கெட் இல்ல, ஒரு சேர் உடையில, பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில சேல்ஸும் அதிகமாகல. டிஎம்கே கார உட்கார்ந்துட்டே இருந்தான். ஒரு சேர் உடைஞ்சா சொல்லிடலாம் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு. டாஸ்மாக்ல ரெண்டு கோட்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா வித்துந்தா சொல்லிடலாம் மக்கள் முருகரை பார்க்க வரல கோட்டரை குடிக்க வந்தாங்கன்னு. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனை நடந்தா லா அண்ட் ஆர்டர் டிவியில சொல்லுவோம். ஏதாவது ஒரு பிக் பாக்கெட் நடந்தா வந்தவர்கள் எல்லாம் பிக் பாக்கெட்டுக்காரங்கன்னு சொல்லாங்க. ஐந்து லட்சம் பேர் வந்து அமைதியா உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடி, அதற்காக இன்னைக்கு நடந்த மாதிரியே வந்த மழை நின்று முடிச்சிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சேரெல்லாம் எடுத்து போட்டு டிஎம்கே காரனே அரண்டு போய் நிற்கிறான். எப்படி இது போன்ற ஒரு இயக்கம் கட்டுக்கோப்பாக இந்து மக்களை வைத்திருக்க முடியும் என்று மறுபடியும் விஷப்பரீட்சை வைத்திருக்கின்றார்கள். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை, அரசியல்ல மாற்றம் வரலினாங்க இந்த கூட்டம் போடுறது வேஸ்ட், மைக்கில் பெறது பேசுறது வேஸ்ட். ஏன்னாங்க அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை நல்லவர்களாக அமர வைத்தால் மட்டும்தான் நாம் வீதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. தப்பான ஆள அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நாம மலையில வீதிக்கு வரணும். ஒரு விநாயகர் ஊர்வலத்துக்கு போராடணும், ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்திற்கு போராடணும், முருகனுக்காக போராடணும், லட்டி சார்ஜில் உதவாங்கணும், கை கைது செய்யப்படணும், உள்ள போகணும். ஏன் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்த அற்புதமான மகான் திருப்பரங்குன்றத்தினுடைய முருகருக்கு ஆதரவாக பேசி ஆதரவாக நடந்து கொண்ட காரணத்தினால மட்டும்தான் மாநில தலைவராக இருந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் தமிழக மண்ணில். யோசிச்சு பாருங்க, இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க. ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசினதுக்காக. அதனால் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய உணர்வு, நம்முடைய தார்மீக கடமை, ஒன்றாக இணைந்து முருகனுக்கான நியாயத்தை வாக்குப்பெட்டியிலும் தேடுவோம். ஐயா, கோர்ட்ல தேடுறது வேற, உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் நிற்போம், அது ஒரு பக்கம். வாக்குப்பெட்டியிலே முருகனுக்காக நின்றால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு நிரந்தரம் என்பதை புரிந்து கொள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த தீர்ப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் வாக்குப்பெட்டியில முருகனுக்காக நாம் நிற்க வேண்டும்.